Hello hi, Rani's Kitchen Tamil நேயர்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். அது என்னென்னா bread halwa செய்ய போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
Who and all not subscribe to Rani's Kitchen, subscribe immediately.
3 ப்ரெட்டை எடுத்து வச்சுருக்கேன். இதை நான் நாலாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போது கட் பண்ணியாச்சு. இதே மாதிரி இன்னும் 3 ப்ரெட்டை எடுத்து நான் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஆயில் சூடு வந்துருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம பெரட்டி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்துருச்சு. நான் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கிறேன். இது ஈஸியான ரெசிபி தாங்க, ரொம்பவே சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இப்போ எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு கடாய் சூடு வந்ததுக்கப்புறம் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ உடச்சி வச்சுருக்க முந்திரி பருப்பு 10லேருந்து 13 நான் அதில் சேர்த்துக்கிறேன். பாதாம் பருப்பையும் 3லேருந்து 4 நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்குவோம். இப்போ அதே கடாயில் பால் 150 ml சேர்த்துக்கிறேன். அதிலேயே ஏலக்காவும் நான் சேர்த்துருக்கேன். 150 கிராம் சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம். 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். 150 ml தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டு நல்லா கொதி வரட்டும். இப்போ கொதி வந்துருச்சு. நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை நான் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வெந்து அந்த தண்ணியெல்லாம் வற்றி வரணும். நீங்கள் பால் சேர்க்காட்டி தண்ணி கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி வந்துருச்சு. இப்போ நல்லா நம்ம மசிச்சு விட்டுக்கலாம்.
பாருங்கள், மசிச்சாச்சு. இன்னும் கூட மசிச்சுக்கலாம். இப்போ நல்லாவே மசிச்சாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முந்திரி பருப்பையும் பாதாம் பருப்பையும் நான் அதில் சேர்த்து 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விட்டுக்கிறேன். இப்போ bread halwa ரெடி ஆயிடுச்சு. முஸ்லீம் வீட்லெல்லாம் ரொம்பவே ஃபேமஸானது தான் இந்த bread halwa. இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.